வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தண்டையார்பேட்டை கோபால் நகர் பகுதியில் தொடங்கி வைத்தார். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் வழங்கும் தாயுமானவர் திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தண்டையார்பேட்டை பகுதியில் வீடுகளுக்கு நேரடியாக ரேஷன் பொருட்கள் வழங்கி திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த 30.16 கோடி செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. தனியாக வசித்து வரும் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் நேரடியாக வழங்கப்பட உள்ளது. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயனாளிகளாக தமிழகத்தில் 20,42,657 முதியவர்கள், 1,27,797 மாற்றுத்திறனாளிகளுக்கும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் மொத்தமாக 21,70,454 பேருக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் பயன்பெற தகுதியான குடும்ப அட்டை பயனாளிகளின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடம் இருந்து பெறப்பட்டுள்ளது. தராசு, விற்பனை முனையை இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருள்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக வழங்கப்பட உள்ளது.
அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டம் முதலமைச்சர் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தொடங்கி வைத்து வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள், தலைமை செயலாளர் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அரசு முதன்மை செயலாளர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், நுகர்வோர் பணிகள் உள்ளிட்டோர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பை அளிக்கின்றனர்.
அனைவருக்குமான பொதுப்பட்டு வருகிறது. அன்பு, அரவணைப்பு, கருணை என்ற சொல்லின் அடையாளமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் தலைவர், வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் நியாய விலைக் கடைகளுக்கு நேரடியாக செல்வதில் உள்ள உடல் சவால்களை களைவதை நோக்கமாக கொண்டு முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது வாகனங்களின் இயக்கத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வாகனங்கள் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மகத்தான திட்டம், அக்கறையான திட்டம், முதியவர்களுக்கான திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். களில் உள்ள 21,70,454 பேர் பயனடையும் வகையில் வயது முதிர்ந்தோருக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர்களின் நலன் மேல் அக்கறை கொண்டு இத்தகைய மகத்தான திட்டத்தினை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.